முதல்ல அந்த யூபிஎஸ்சி தேர்வுல தேர்வான நபர்களை பாராட்டுவதற்காக நிர்மலா சீதாராமனை அந்த ஐஏஎஸ் அகாடமி அழைத்திருக்கவே கூடாது ஏன்னா இவர் துளியுமே ஐஏஎஸ் அதிகாரிகளை மதிக்கவே மாட்டார் இதற்கு முன்னாடி தெலுங்கானாவில் கம்மாரெட்டி அப்படின்ற மாவட்ட கலெக்டரை கடைக்கு முன்னாடி நிற்க வச்சு ஏன் மோடி ஃபோட்டோ இல்லை நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே மோடி ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி படித்து தேர்வான அந்த ஐஏஎஸ் அதிகாரியை பார்த்து குறுக்கு வழியில் வந்த அமைச்சரான இவர் கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டார் அது பொதுமக்கள் முன்னணியில் அந்த ஐஏஎஸ் அதிகாரியை அவமானப்படுத்திய ஒரு நபர் தான் இந்த நிர்மலா சீதாராமன் அந்த வகையில் அந்த ஐஏஎஸ் தேர்வில் பாசான நபர்களுக்கு இந்த நிர்மலா சீதாராமன் அட்வைஸ் கொடுக்க வச்சதே முதல்ல தப்பு முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு நிர்மலா சீதாராமனை அழைத்ததே தப்பு அப்படின்னு சொல்லுவேன் சரி இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நிர்மலா சீதாராமன் வெளியே பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க பத்திரிகையாளர் மிக கடுமையான கேள்விகளை நிர்மலா சீதாராமன்ட்ட வைக்கும்போது அதில் நியாயமான தரவுகளோட அவர் பதிலளிச்சிருந்தால் பரவாயில்ல பொய்களையும் வன்மத்தையும் மட்டும் கற்கிறாரு இது எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா ஒரு கட்டத்துல வெறுத்து போன பத்திரிகையாளர் கேமராவை ஆஃப் பண்ணியா கிளம்புவோம் அப்படின்ற சொல்லுவ அளவுக்கு போயிடுச்சு அந்த அளவுக்கு என்ன நடந்துச்சு முதல் கேள்வியாக செய்தியாளர் என்ன கேட்குறாரு அதிமுக பாஜக கூட்டணி ஒரு ஊழல் கூட்டணி ஒரு கட்டாய கூட்டணி அது வந்து ஒரு தோல்வி கூட்டணி அப்படின்னு சொல்லி முதலமைச்சரும் இருந்து கூட்டணி கட்சிகள் வரைக்கும் விமர்சனம் வைக்கிறாங்களே இத விமர்ச்சரத்துக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி செய்தியாளர் கேட்கிறார் அதுக்கு இந்த நிர்மலா சீத்தாராமன் என்ன தெரியுமா சொன்னாங்க கூட்டணியை பற்றி வி விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட் மூலமா அமைச்சரா உட்கார்ந்து இருக்கிறவருங்களை கோர்ட்ல கோட் மூலமா கேள்வி கேட்டு பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு வந்துச்சு வந்துச்சு எந்த கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு யாருக்கா ஊழல் காரணமாக வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் ஊழல் இன்னொரு அமைச்சர் விஷயம் இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க

அவர்கள் அங்கே கேமரா ஆஃப் பண்ணிட்டு கிளம்புனாங்க அப்போ கேமரா ஆஃப் பண்ணாதீங்கப்பா நான் இன்னும் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்வதை பார்க்க முடியுது இந்த நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் போலி என்கவுண்டர் வழக்கில் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தன்னுடைய சொந்த மாநிலத்துக்குள்ளே இருக்கக்கூடாது வேற மாநிலத்துக்கு ஓடிப்போ அப்படின்னு சொல்லி தீர்ப்பை கொடுத்து விரட்டி விடப்பட்ட நபர் வேற யாரும் இல்லை உங்கள் கட்சியுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தான் இதுதான் உங்களுடைய கட்சியுடைய வரலாறு இன்னைக்கு செந்தில் பாலாஜியுடைய ராஜினாமா பற்றி பேசுறீங்களே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் எப்படி வந்து கொடுத்தாங்க உச்சநீதிமன்றம். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஈடியால அவர் ஒரு வருடமா சிறையில் வச்சும் கூட அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை நிரூபிக்க முடியல ஆதாரம் கொடுக்க முடியல அதே போல ட்ரெயல் கூட நடத்த முடியல அதன் அடிப்படையில் தான் ஆர்டிக்கல் இருபத்தொன்னு சுட்டிக்காட்டி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க அதுவும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஜாமீன் கொடுத்தாங்க இதனாலதான் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டாரு இந்த அமைச்சர் பொறுப்பை உச்ச தாமாக முன்வந்து ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லுச்சா நீங்க உங்களுடைய ஈடி போய் உச்சநீதிமன்றத்தில் கதறி எங்களுக்கு இதனால தான் ட்ரையல் நடத்த முடியல அப்படின்னு சொல்லி ஒரு போலியான குற்றச்சாட்டை வச்சதுனால தான் அவர் தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணார் சரி அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டார்ல ஏன் இன்னும் உங்களுக்கு இந்த பயம் வெட்டு போகலை அவருடைய எம்எல்ஏ பதவியை பறிப்பதற்கு கூட மனுவை போட்டு கெஞ்சக்கூடிய நிலைமைக்கு உங்களுடைய ஈடு இருக்கே ஏன் உங்களுக்கு செந்தில் பாலாஜி மீது ஏன் இவ்வளவு பதற்றம் வருது ஏன் அவரை பார்த்து இப்படி கதறீங்க அப்போ தன்னுடைய அமைச்சர் பொறுப்பு போன பின்புமே உங்களுக்கு அவர் பயம் காட்டுகிறார் உங்களை அவர் கதற விடுகிறார் அப்படின்றதான் இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து என்னால் புரிஞ்சுக்கிற முடியுது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா ஊழல்னு பேசுகிறீங்கல்ல நூற்றி தொண்ணூற்றி மூணு அரசியல் கட்சி தலைவர்கள் மீது நீங்கள் வழக்கு போட்டீங்க ஆனால் இதில் ரெண்டு பேர் மீது மட்டும்தான் ட்ரையல் என்பது நடத்தப்பட்டிருக்கு மீதி நூற்றி தொண்ணூத்தோரு பேர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை ஆனால் சிறையில் அடைச்சிங்க கட்சி தாவ விட்டுருக்கிறீங்க இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை நீங்கள் ஒன்றிய நிதியமைச்சர் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய நிதியுடைய இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி கடந்த மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ராஜ்யசபாலே சொன்னார் அப்போது ஊழல் என்று பேசக்கூடியவங்களுடைய லட்சணம் இதுதான் இது மட்டுமா பத்து வருடத்தில் ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சட்டவிரோத பரிமாற்றம் வழக்க போட்டீங்க ஆனால் வெறும் நாற்பத்தி மூணு ட்ரையல் மட்டும்தான் நடந்திருக்கு அப்போ மீதி ட்ரையல்னா ஏன் நடக்கவே இல்லை ட்ரையல் நடத்தவங்களுக்கு கோர்ட் இல்லையா இந்தியாவில் மட்டும் நூறு பிஎம்எல்லே ட்ரையல் கோர்ட்டு மட்டும் இருக்குது அங்கே ட்ரெயிலாக நடத்தியிருக்கலாமே ஏன் நடத்தலை அப்போ ஊழல் பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா இவ்வளவு ஏன் நீங்கள் ஊழல் ஊழல்னு பேசினா அந்த காமன்வெல்த் ஊழல் ரெண்டாயிரத்தி பத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பேசுனீங்களே அதில் கூட எங்களால் ஊழலை கண்டுபிடிக்க முடியல எழுபதாயிரம் கோடி ஊழலே நடக்கலை அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடி டெல்லியில் இருக்கக்கூடிய ரோஸ் அவனி கோர்ட்டில் உங்களுடைய ஈடி க்ளோசர் ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணாங்களே உங்களுக்கு அது தெரியாதா அப்போ ஊழலை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதியுமே நிர்மலா சீதாராமன் கிடையாது ஏங்க மோடியுடைய த்ரீ பாயிண்ட் ஓ இவரோட மூன்றாம் முறை ஆட்சி வந்திருக்கிறாரு இவருடைய அமைச்சர்கள் எழுபத்திரெண்டு பேரில் இருபத்தெட்டு பேர் மீது கிரிமினல் கேஸ் இருக்கு இந்த இருபத்தெட்டுல பத்தொன்பது பேர் மீது சீரியஸ் சார்ஜஸ் இருக்கு இதில் கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா நாட்டுடைய உள்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடிய பண்டி சஞ்சய் இவர் அதிக கேஸ் வாங்கினவர் நாற்பத்திரெண்டு கேஸ் இவர் மீதி இருக்கு என்னென்ன கேஸு பெண்களுக்கு எதிராக குற்றம் பண்ணியிருக்கிறாரு கடத்தல் இருக்கு கொலை வழக்கு இருக்கு இப்படி வழக்குகளை கொண்ட பின்னணி கொண்ட ஒரு நபர் நம்மளுடைய நாட்டில் போலி செய்து இயக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டில் உளவுத்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய உள்துறை இணையமைச்சராக இருக்கிறார் எவ்வளவு பெரிய சாபக்கேடு இவர் மட்டுமா துறைமுருகம் மற்றும் கப்பல் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சாந்தனு தாக்கராக இருக்கட்டும் கல்வி இணையமைச்சராக இருக்கக்கூடிய சூந்தா மஜும்தராக இருக்கட்டும் இவங்க இதெல்லாம் த்ரீ நாட் செவன் கொலை வழக்கு இருக்கு இது போ பெண்களுக்கு எதிரான குற்றம் சாட்டை வழக்கில் பண்டி செஞ்சையா இருக்கட்டும் சந்தனு தாக்கரா இருக்கட்டும் மஜும் ஜாரா இருக்கட்டும் இவர்களோடு சுரேஷ் கோபி இருக்கிறாரு ஜூவல் ஓரமும் இருக்கிறாரு அது போக ஹேஸ்பி

உங்க இருக்கா இல்லையா கதறி போய் தானே அந்த ஸ்டே ஆர்டர் வாங்கினீங்க அப்போ உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும் போது ஊழலை பத்தி பேசலாமா நீங்க அப்போ நீங்களே பதவியில் இருக்கும் போது நான் வாசு இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அத்த நபர்களுமே பதவியில் இருக்கும் போது செந்தில் பாலாஜி ஏன் பதவியில் இருக்கக்கூடாது ஆனாலும் அவர் நியாய உணர்வோடு தன்னுடைய பதவியே ராஜபாமணிக்கார் அடுத்து இவங்க என்ன பொன்முடியை பற்றி பேசுறாங்க பொன்முடியை பற்றி பேசுவதற்கு நிர்மலா சீதாராமனுக்கு குறைந்தபட்ச தகுதி இருக்கா பிஜேபிக்கு தான் தகுதி இருக்கா பொன்முடியோடைய பதவியாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பறிச்சார் அவருடைய அமைச்சர் பொறுப்பையும் பறிச்சிட்டார் ஆனால் நம்ம நாட்டுடைய ஒலிம்பிக் பதக்கங்களை வென்ற வீராங்கனைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை செஞ்ச பிரிட்ஜு பூசனுடைய பதவியை நீங்க பறிச்சீங்களா பிரஜிபீசனுடைய உடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ண வச்சீங்களா எதுவுமே பண்ணலை கடைசி வரைக்கும் போராடினாலும் நான் பிரிட்ஜு பூசன் பக்கம் தான் இருப்பேன்னு சொன்ன கூட்டம் தான் நீங்கள் மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி அழைத்து சென்ற அந்த செயலுக்கு காரணமான அந்த முதலமைச்சர் கூடையே நின்று அந்த முதலமைச்சருக்கு ஆதரவான கூட்டம் தான் நீங்க அப்ப இதெல்லாம் பேச உங்களுக்கு கூச்சம் இல்லையா இது மட்டும் இல்லைங்க இன்னொரு செய்தியாளர் கேட்குறாரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டெல்லாம் ஆல் பாஸ் பண்ணக்கூடிய அந்த கேட்டகரியை நீங்க வந்து ரத்து பண்ணியிருக்கிறீங்களே மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்புலாம் நீங்கள் ஃபெயில் பண்ண சொல்றாங்களே அது வந்து மாணவர்களுக்கு இடைநீற்றல கொண்டு வராதா பாதிப்பு ஏற்படுத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்கறாரு அதுக்கு இந்த நிர்மலா நெதிமா சொல்றாங்க பாஸ் ஆனால் தான் குழந்தைக்கு ஃப்யூச்சர் அப்படின்றதுனால எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதில் கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படித்தா இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத கூட யோசிக்காமல் எல்லாரையும் பாஸ் செய்கிறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும்ன்றது இல்லைங்க இதை படிப்பின் குவாலிட்டியை பற்றி யோசிக்கணும் அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும் படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி ஆகுது அதுவும் அந்த மனவிலையும் யோசிங்க அவங்க வரும்போது ஏங்க வரும் போது யோசிக்கும் போது அப்ப குவாலிட்டி என்னாச்சு எல்லாரையும் ஒட்டு மொத்தமா பாஸ் பண்ணிட்டே போறதுனால அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க ஒரு பிள்ளை எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் படிச்சாதான் அறிவு வளரும் அப்படின்னா அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க அந்த கண்ணோட்டத்துல நம்மளை பார்க்க சொல்றாங்க கேட்டா குவாலிட்டியா நான் என்ன கேட்குறேன் ஒரு மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வை வைக்கணும் ஃபெயிலானால் வந்து அடுத்த கிளாஸுக்கு போக கூடாது தான் குவாலிட்டி இருக்குன்னுலாம் பேசுகிறீங்கல்ல பேசுறீங்கல்ல அப்போ சின்ன பசங்களுக்கே அந்த குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னா அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கு என்ன குவாலிட்டியில நீங்கள் வந்தீங்க அங்கே தேர்வு இருக்கிற மாதிரி தானே இங்கே தேர்தல் இருக்குது தேர்தலை சந்தித்து மக்களுடைய ஆதரவோட வெற்றி பெற்று நீங்கள் அமைச்சரானீங்களா நீங்கள் மட்டும் குறுக்கு வழியில் அமைச்சராகுவீங்க ஆனால் மாணவர்கள் மட்டும் பாசாயக்கூடாது அது மூணாம் வகுப்பு சின்ன பிள்ளையாக இருந்தாலுமே அவங்கள நாங்கள் ஃபெயில் பண்ணுவோம் அப்போ தான் குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி குவாலிட்டியை பற்றி பேசுறீங்களே ஒன்றிய உள்துறை இணையமைச்சரான பண்டி செஞ்சை மீது பெண்களுக்கு எதிரான குற்றம் இருக்கே கடத்தல் குற்றம் இருக்கே கொலை குற்றம் இருக்கே அவர்கள் கையில் போலீஸை நீங்கள் கொடுக்கலையா அப்போ குவாலிட்டி உங்களை கெட்டு போகலையா அப்போ இவங்க சொல்ற அந்த குவாலிட்டி என்பது மனு தர்மம் தான் அந்த காலத்தில் மனு தர்மம்னு சொல்லி நம்மளை படிக்க விடாமல் பண்ணாங்க இந்த காலத்துலேயும் மனு தர்மம்னு சொன்னால் சிறப்பு கலிட்டி எல்லாரும் அடிச்சிருவாங்கன்றக்காக தான் நம்மை நாமளே ஏமாற்றக்கூடிய வகையில் குவாலிட்டி அப்படின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப இவங்க பயன்படுத்துகிறாங்க இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தாங்க இருக்குது உங்களுடைய பிள்ளைகளை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் சிபிஎஸ்சியில் உங்களுடைய பிள்ளைகள் படித்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நிறுத்திடுங்க ஏன்னா சிபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே கொள்கை அமல்படுத்தப்படுது மூன்றாவது மொழியான ஹிந்தி மொழியை இப்போ நம்ம வந்து ஏக் பானிபூரி அப்படின்னு சொல்லி நம்மளால் கேட்க முடியும் ஆனால் ஏக் பானிபூரி நம்மளால் எழுத முடியுமா எழுத முடியாது அதுவே மூன்றாம் வகுப்பு பிள்ளை இப்போ எழுத சொன்னா எழுதுமா தெரியாத மொழியை அதுவும் புழக்கத்தில் இல்லாத மொழியை அந்த குழந்தையை எழுதச் சொல்லும் போது தெரியாம ஃபெயில் ஆகும் அப்ப மூன்றாவது மொழியான ஹிந்தினாலேயே அந்த குழந்தை ஆகி அந்த குழந்தையுடைய எதிர்காலம் என்பது பாதிப்படையும் அப்ப அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகவே பயப்படும் மீண்டும் மீண்டும் ஒரே இடத்துல படித்து அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்போ இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலில் உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்தால் தயவு செய்து தனியாரால தான் சேர்க்கணுமா அரசாங்கத்துடைய சமைச்சீர் கல்வி திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் அப்போ கூட சேருங்க ஏன்னா சிபிஎஸ்சி பள்ளியில் உங்களுக்கு புத்தகத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய புத்தகத்தை கொடுப்பதே மோடி அரசு தான் அப்படின்றத நீங்க மறந்துராதீங்க ஏன்னா இவர்களுடைய நோக்கம் குழந்தைகளுக்கு தரமற்ற கல்வியை திணித்து அவங்களை படிக்க விடாமல் பண்ணி அவங்கள முன்னேற விடாமல் மறுபடியும் பார்ப்பானுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு வேதகாலத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலைக்கு தான் அவங்க இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வருகிறார்கள் பெற்றோர்களை நீங்கள் விழித்து கொள்ளுங்கள் அப்படின்றது தான் என்னுடைய அறிவுரையாக நான் சொல்கிறேன் அதுக்கப்புறம் மூன்றாவது கேள்வி சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி கேட்குறாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக முதலமைச்சர் கிரெடிட் வாங்குறாரே அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாரு அதற்கு இவர் என்ன பதில் சொல்கிறாங்க பாரு முதல்ல ஜாதிக்கு வெற்றி திமுக தேடுதா சமத்துவம் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன் ஜாதிய பற்றி விஷயத்தில் திமுக வெற்றி தேடுதா மத்திய அரசு சென்சஸ்ல நாங்க கொண்டு வரோம் சொன்னோம் தப்பு ஒண்ணு இல்ல பல பேர் கேட்டிருக்காங்க இன் பிரின்சிபல் அப்ரூவல் நாங்க கேபினட்ல கொடுத்திருக்கோம் ஆனா அது எங்களுடைய வெற்றி எப்படின்னு சொன்னா

ஒருவேளை சாதிவாரி கணக்கெடுப்புனால் பார்ப்பனர்களுடைய அவங்க கட்டமைத்திருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு உடைந்து விடும் என்ற அச்சத்தில் இது போன்று பேசுகிறீர்களா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது நான் இன்றைக்கும் நான் தெருவில் போகும்போது போர்டு பார்க்குறேங்க ஜாதி பெயருடன் பேர் இந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கும் இருக்குது ஜாதி விவகாரத்தில் இன்றைக்கும் கழிவு மனித கழிவை குடிநீரில் சேர்க்குறது இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்துருக்குது எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமாக நாங்க நல்லா முன்னேறிட்டு இருக்கோம் வடக்குல சில ஸ்டேட்ஸ் பாருங்க முன்னேறல அப்படின்னு சொல்றாங்களே அந்த ஸ்டேட்ல கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணியில குடிக்கிற தண்ணீரை சேர்க்கல இதில் இவர் என்ன சொல்கிறாரு வேங்கை வயல் போன்று வட மாநிலத்தில் கூட நடக்கலைங்க நீங்கள் மோசமாக சொல்கிற வட மாநிலத்தில் கூட இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கலன்றாரு ஏன் நிர்மலா அப்படி போய் சொல்கிறீங்க பழங்குடியை சேர்ந்த ஒருத்தர் மீது சிறுநீரை கழித்தானே மத்திய பிரதேசத்தில்தான் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு உயர் சாதி இந்துக்கள் மனித கழுவையும் சிறுநீரையும் லால்மதி அப்படின்ற தலித்துடைய வீட்டின் மீது எரிஞ்சிட்டு போனாங்க எங்கே நடந்துச்சு உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஒரு தலித்தையும் அவருடைய அகனையும் சிறுநீரை குடிக்க வச்சாங்க எங்க ராஜஸ்தான்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு சீதாராம் வால்மீகி இவ உயர் சாதியுடைய அவருடைய வயல்ல போய் வேலை பார்க்கலன்றதுக்காகவே சிறுநீரை குடிக்க வச்சாங்க எங்க நடந்துச்சு மத்திய பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல நேக்பூர் அப்படின்ற கிராமத்துல இன்னமும் மனிதக் கழிவை கைகளால சுத்தம் செஞ்சு டாய்லெட்டை கைகளால சுத்தம் பண்ணி அதை கூடையில வந்து சுமந்து சென்று போய் கொட்டக்கூடிய காட்சிகள் இன்னமும் நடக்குது தமிழ்நாட்டுல அப்படி இருக்கா அவ்வளவு ஏங்க பிரதமரே தன்னுடைய கர்மயோகி புத்தகத்தில் கைகளை மலர்த்த வந்து கைகளால் சுத்தம் செய்வது என்பது ஒரு புனிதமான காரியம் என்று பேசினாரா இல்லையா இவ்வளவு கேடு எண்ணத்தை தங்கள் எண்ணத்தில் வச்சுக்கிட்டு இவ்வளவு கேடு கட்ட காரியங்களை வடமாடியில் முதல் நடத்தி விட்டு எங்கள் தமிழ்நாட்டில் தப்பித்தவறி நடக்கக்கூடிய ஒரு சில சம்பவத்தை சுட்டிக்காட்டி ஒட்டுமொத்த தமிழ்நாடு இப்படி தான் அப்படின்னு சொல்லி பிம்பப்படுத்துவதை நம்மளால் ஏற்க முடியுமா அப்போ சாதி வாரி கணக்கெடுப்பினாலும் என்னன்னு தெரியல சாதி கொடுமை என்ன நடக்குதுன்றது தெரியல எப்படி தெரியும் போய் மக்களை சந்தித்து ஐயா எங்களுக்கு ஓட்டு போடுங்க அம்மா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஆதரவு கேட்டு வீதி வீதியாக மக்களை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா மக்களுடைய நிலை என்ன இருக்குன்னு தெரியும் சொகுசாக ஒரு ரூமில் ஏசியில் உட்காந்துக்கிட்டு தேர்தலை சந்திக்காம மக்களை சந்திக்காம நோகாமல் தகுதியின் அடிப்படையில் எந்த தகுதி அந்த தகுதியின் அடிப்படையில் இவர் வந்து அமைச்சரானார்னா இவருக்கு தான் மனநிலை இருக்கும் அப்போ பேசுவது அத்தனையும் பொய்களும் வன்மமாக தான் இருக்கு தான் பத்திரிகையாளர்கள் இது தேராதுரா கேமராவை ஆஃப் பண்றா அப்படின்ட்டாங்க ஆனாலும் நிர்மலா சீதாராமன் இதை தொடர்ச்சியா பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அண்ணாமலையுடைய இடத்தை நிர்மலா சீதாராமன் பூர்த்தி பண்ணணும் அண்ணாமலை போல நிர்மலா சீதாராமன் தன்னுடைய சீரிய முகத்தை தமிழ்நாட்டு மக்களிடம் அடிக்கடி காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் உங்களுக்கு முடியலையா உங்களுடைய குருநாதரான மோடிஜி அவர்களை அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர சொல்லுங்கள் அவருடைய முகத்தை காட்ட சொல்லுங்கள் அப்போதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுடைய சுயரூபம் புரியும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய ஆணவமான போக்கையும் ஆணவமான முகத்தையும் ஆணவமான பேச்சையும் பார்த்து பார்த்து உங்களுக்கு எதிராக வாக்களிப்பார்கள் அதனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அடிக்கடி இது இதுபோன்று பேச வேண்டும் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வச்சுக்கிறேன் நன்றி